மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தாலுகா ஆச்சாள்புரம் கிராமத்தில் இருந்து பேசுகிறேன். எனக்கு வயது 64 ஆகிறது. எனது அப்பா காலத்தில் இருந்து எங்கள் கிராமத்தில் தங்கலான் என்ற ஒரு பதவி உண்டு. அதேபோல தங்கலான் தெரு என்று ஒரு தெரு இன்றும் இருக்கிறது. கிராமத்தில் நாட்டாமை, பஞ்சாயத்து தலைவர், கணக்குப்பிள்ளை, தங்கலான் என்று ஊர் முக்கியஸ்தர்களுக்கான பதவிகள் இன்றும் உண்டு. கிராமத்தில் நாட்டாமை பஞ்சாயத்து கூடி பேசி முடிவு எடுப்பார்கள். அந்த முடிவினை கிராம மக்களுக்கு அறிவிப்பது தங்கலான் என்பவர் தான். அதுபோல கிராமத்தில் யாரேனும் தவறு செய்து விட்டால் அந்த காலத்தில் தவறு செய்தவர்களை மரத்தில் கட்டி வைத்து புளிய மரத்து கொம்பினால் அடிக்க செய்வார்கள். தவறு செய்வதவர்களை அடிப்பது இந்த தங்கலான் என்பவர்கள் தான். கோவில் விசேஷங்களையும் கிராமத்தில் நடைபெறும் திருமண செய்திகள், வளைகாப்பு செய்திகள், துக்க செய்திகளையும் தெரு தெருவாக சென்று அறிவிப்பதும் இந்த தங்கலான் என்பவர் தான். திருமணத்திற்கு வீடு வீடாக சென்று பாக்கு போடுதல் என்று ஒரு பழக்கம் உண்டு. வெற்றிலை பாக்கு வைத்து வீடு வீடாக சென்று திருமண செய்தியை சொல்லி வருவது தங்கலான் வேலை. அதற்காக அவருக்கு தனியாக ஊர் பணத்திலிருந்து சம்பளம் கொடுப்பார்கள். தங்கலானுக்கு என்று ஒரு தனி மரியாதை கிராமத்தில் இன்றும் உண்டு. இந்த செய்தி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நன்றி.